ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வந்து லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்ன லஞ்ச் அப்படின்னா சிக்கன் பிரியாணி தான் பண்ண போகிறேன். ஆனால் ஒரு டிஃப்ரெண்ட்டு என்னென்னா, இன்றைக்கி வந்து சீரக சம்பா ரைஸ் வச்சு சிக்கன் பிரியாணி பண்ண போகிறேன். எப்பயுமே மட்டனுக்கு சீரக சம்பா யூஸ் பண்ணுவாங்க, சிக்கனுக்கு பாஸ்மதி பண்ணுவாங்க. எனக்கு வந்து பாஸ்மதி போட்டு போட்டு எனக்கு போர் அடிக்குது. எனக்கு இந்த சீரக சம்பா வாசம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இன்றைக்கி சீரக சம்பாவில் சிக்கன் பிரியாணி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதில் சிக்கன் பிரியாணி சீரக சம்பாவில் போட்டு பாருங்கள், விடவே மாட்டீங்க. ரொம்ப ஆசையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கே, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். இன்றைக்கி சீரக சம்பா போட்டு சிக்கன் பிரியாணி கொஞ்சமாக சிக்ஸ்டி ஃபைவ் பண்ண போகிறேன். அப்புறம் தக்காளி பச்சடி கேட்டிருந்தான் பையன், அதனால் அவருக்கு வந்து தக்காளி ஸ்வீட் பச்சடி பண்ண போகிறேன். இதான் இன்றைக்கி நம்ம வீட்டு லஞ்சு. கொஞ்சமாக ரைத்தா வேணால் போட்டுக்கலாம். இப்போ வந்து சிக்கன் வந்து ஒரு கிலோ வாங்கியிருக்கோம். நாங்கள் மூணு பேர் தான், எங்களுக்கு ஒரு கிலோ கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து அப்படியே இவ்வளோ பெரிய பீஸாக வந்து நம்ம பிரியாணிக்கு போட்டுட்டோம் அப்படின்னா யாருமே சாப்பிட மாட்டாங்க. தட்டில் வச்சுட்டு பீஸெல்லாம், ஏன்னா பிரியாணியில் போட்டோன்னே கொஞ்சம் சப்புன்னு இருக்கு பார்த்தீங்களா, அதனாலேயே என்னமோ தெரியல, கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். நான் மசாலாவில் கொஞ்சம் வேக வச்சுட்டு தான் பிரியாணி பண்ணுவேன், டேஸ்ட்டாக இருக்கும். இருந்தாலும் ஒதுக்கி ஒதுக்கி வச்சுருவாங்க. எதுக்கு நம்ம வந்து சிக்கனை வேஸ்ட் பண்ணோம்? அதனால் இதில் இருக்கிற சிக்கனோட சதையை மட்டும் அழகாக சிக்ஸ்டி ஃபைவ்க்கு கட் பண்ணி எடுத்துட்டு மீதியை இந்த எலும்போட சேர்த்த கறி இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் நான் பிரியாணிக்கு போட்டுப்பேன். இதில் இருக்கிறதெல்லாம் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு கட் பண்ணிப்பேன். இப்படி தான் நான் வந்து யூஸ் பண்ணுவேன். இது வந்து நம்ம எப்படி தேவையான அளவுக்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் நிறைய பேர் குட்டி குட்டியாக கட் பண்ணுவாங்க சிக்ஸ்டி ஃபைவ்க்கு. நான் அந்த மாதிரி கட் பண்ணாமல் நீள நீளமாக அப்படி அழகாக கட் பண்ணிவிட்டு நான் எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத பாருங்கள். சூப்பராக இருக்கும் இந்த ரெசிபி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். வந்து இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிக்கிறேன். நல்லாயிருக்கும். கொஞ்சம் மெல்லிசாவே கட் பண்ணுங்கள், வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். குட்டி குட்டியாக கட் பண்ணுறதை விட இந்த நீளமாக நீளமாக நல்லா ரிப்பன் மாதிரி கட் பண்ணுறது இது ஒரு ஸ்டைலு, ரிப்பன் ஸ்டைலு.
சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி கட் பண்ணுங்கள். அது மாதிரி அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் போட்டிங்கன்னு வச்சுங்களேன். கார்ன்ஃப்ளவர் போட்டிங்கன்னா அது சவ்வு மாதிரி இழுக்கும். கொஞ்சம் நேரம் ஆகிடுச்சுன்னா சிக்ஸ்டி ஃபைவ் என்ன பண்ணும், ஒரு மாதிரி ஹார்டாக ஆன மாதிரி ஆகிடும் கார்ன்ஃப்ளவர் யூஸ் பண்ணும்போது. அதுவே நீங்கள்
இப்போ வந்து சிக்ஸ்டி ஃபைவ்க்கு நம்ம பிசைஞ்சிருவோம். சிக்ஸ்டி ஃபைவ் வந்து நீங்கள் எப்படி கலக்குறீங்கன்னு தெரியாது. நான் வந்து நான் அரிசி மாவுலாம் போடுவேன், கார்ன்ஃப்ளவர் போட மாட்டேன். அரிசி மாவு கடலை மாவுலாம் போட்டு செய்வேன். அது எப்படின்னு பாருங்கள். அந்த மாதிரி செய்யும்போது என்னாகும், ரொம்ப நேரத்துக்கு அப்படியே சாப்பிடும்போது மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி நான் பிசைஞ்சு காமிக்கிறேன். சிக்கனை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருக்கேன். நல்லா ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு ஸ்பூன் தான் இருக்குது, இதை அப்படியே போட்டுடுறேன். இப்போ கொஞ்சமாக கொஞ்சமாக போடுங்க. இது பெரிய எலுமிச்சம்பழம், அதனால் நான் கொஞ்சம் தான் போடுறேன் இதில். ஏன்னா ஓவராக புளிப்பாயிடும். இது எதுக்கு போடுறதுன்னா சிக்கன் நல்லா ஊறிடும், சாஃப்டாக வேகும். காரத்துக்கு தனி மிளகா பொடி, காரம் எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம். நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். மஞ்சள் பொடி அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். சிக்கன் மசாலா பொடி இதில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு இது வந்து கலர் பொடி விருப்பப்பட்டால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. இது வந்து வெறுமனே போட்டிங்கன்னா உங்களுக்கு கலர் கம்மியாக இருக்கும், அதனால் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம், நான் சும்மா காமிக்கிறதுக்கு ரெட்டிஷாக இருக்குன்னு போடுறேன். அதனால் ஒன்றும் ஆகாது. இதுதான் நம்ம கேசரியெல்லாம் போட்டு சாப்பிட்றோம். நிறைய பேர் ஏன் ஃபுட் கலர் போடுறீங்கன்னு கேட்குறாங்களா, அதனால் நான் சொன்னேன். இது வந்து கொஞ்சமாக கடலை மாவு, மைதா மாவு தான் போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து கொஞ்சம் கடலை மாவுக்கு மாறிட்டேன். இந்த டேஸ்ட் பிடிச்சிருச்சு. நல்லா ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். பத்தலைன்னா கூட இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்மளுக்கு கோட்டிங் பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் போடலாம். இது வந்து அரிசி மாவு. இதில் ஒரு இதில் நிறைய போடக்கூடாது, ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு போடுறேன் போதும். சின்ன ஸ்பூனால் சும்மா இந்த மாதிரி ஸ்பூனால் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிட்டிங்கன்னா போதும். ஏன்னா அது ஒரு கோட்டிங் மாதிரி போயிட்டு என்ன ஆகும் அப்படின்னா நல்லா மேல் பக்கம் மொறு மொறுன்னு இருக்கும், சூப்பராக இருக்கும். இது இதை நம்ம பிசைஞ்சிட்டு ஊற வச்சுட்டு நம்ம பிரியாணி செய்ய போயிட்டோம்னா கொஞ்ச நேரம் ஊறுச்சுன்னா நம்ம அப்படியே சைடு பை சைடு இதையும் நம்ம பார்த்துக்கலாம், பொரிச்சு எடுத்துடலாம். லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாம்.
சிக்ஸ்டி ஃபைவ் கடையிலலாம் பார்த்தீங்கன்னா மதியானமே எல்லாத்தையும் ஒரு ஆறு கிலோ அஞ்சு கிலோ ஆறு கிலோக்கிட்ட சிக்கனை நல்லா இந்த மாதிரி பெரட்டிட்டு ஒரு பெரிய வாளியில் போட்டு மூடிடுவாங்க. சாயந்தரமாக நம்ம கொடுக்குறோம் பார்த்தீங்களா, ஒரு அஞ்சு மணிக்கு மேலே தான் அந்த கடையை திறக்கிறாங்க. அது வரைக்கும் அது ஊறிக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கப்புறம் பொரிக்கும் போது தான் நம்மளுக்கு சாஃப்டாக வர்றது. இப்போ நம்ம குறைஞ்சபட்சம் ஒரு அரை மணி நேரமாச்சும் இது ஊறட்டும், சிக்கன் பிரியாணி செய்கிற வரைக்கும். இது அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். பிரியாணி செய்கிறதுக்கு பிரியாணி பாத்திரம் வச்சு சூடு பண்ணியிருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றுறேன் நான். ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுக்கிறேன். ஆவின் நெய் போட்டு செய்யுங்க, நல்லா வாசமாக இருக்கும். வேறு எந்த நெய்யுமே இந்த பிரியாணிக்கு வந்து சூட் ஆகாது. நீங்கள் ஆவின் நெய் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது மூணு டம்ளர் ரைஸ், முக்கால் கிலோ ரைஸு. ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி, மூணு டம்ளருக்கு ஆறு டம்ளர் தண்ணி அங்கே சூடு பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஒரு கா கிண்ணத்தில் சூடு பண்ணியிருக்கேன். ஏன்னா டக்குன்னு ரெடியாகிறதுக்காக. தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய். பட்டை ரெண்டு துண்டு போட்டிருக்கேன். கிராம்பும் ஏலக்காயும் பத்து பத்து போட்டிருக்கேன். பத்து கிராம்பு பத்து ஏலக்காய். அப்புறம் சோம்பு, ஸ்டார் பூ போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் ஒரு மூணு பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெந்நீர் வந்து சைடில் கொதிக்க போட்டுக்கிட்டிங்கன்னா டக்குன்னு பிரியாணி ரெடி ஆகிடும். அதுக்காக தான். அப்புறம் தண்ணி கொதிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேண்டாம். கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வெங்காயத்தை வதக்கிக்கோங்க. மூணு தக்காளி, இஞ்சி, பூண்டு, ஒரு ஃபுல் பூண்டு எடுத்திருக்கேன். உரிச்சி எடுத்துக்கோங்க. சின்ன பூண்டாக இருந்தால் ரெண்டு பூண்டு உரிச்சிக்கோங்க. அது ஒரு இருபது இருபத்தஞ்சி பல்லு பூண்டு இருக்கும். ஒரு மூணு இன்ச் அளவுக்கு இஞ்சி இருக்கும். நாலு தக்காளி போட்டிருக்கேன். எல்லாத்தையுமே இந்த மாதிரி மிக்சியில் போட்டு அரைச்சி போடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வதக்கி போடலாம், அது ஒரு டேஸ்ட்டு. இப்படி அரைச்சி போடுங்க, நல்லாயிருக்கும் அது. மஞ்சப்பொடி அரை ஸ்பூனு, காரத்துக்கு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். தனி மிளகா பொடி போடுறேன். காஷ்மீரி சில்லி இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க. இது சிக்கன் மசாலா பொடி. அதில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் வரைக்கும் போடலாம். இது காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம தனி மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கோம். அது இல்லாமல் காரத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த சிக்கன் மசாலாவே போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். மட்டன் பிரியாணினா மட்டன் மசாலா போட்டுக்கோங்க. சிக்கனுக்கு சிக்கன் மசாலா போடுங்க. சக்தியில் வாங்கி போடுங்க, நல்லாயிருக்கும். சக்தி பிராண்டு, சக்தி சிக்கன் மசாலா, ச சக்தியில் மட்டன் மசாலாவும் சூப்பராக இருக்கும் பிரியாணிக்கு. அதான் நான் யூஸ் பண்ணுவேன். அளவாக உப்பு போட்டுக்கிறேன். பிரியாணிக்கு போட வேண்டிய உப்பை இப்போ போட்டுடுறேன். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு, ஆஃப் பண்ணி வச்சுக்கிறேன் நான் ரெடியாக. லெமன் வந்து அரை மூடி போட்டுக்கிறேன். ஏற்கனவே சிக்ஸ்டி ஃபைவ்க்கு புழிஞ்சிட்டு அதில் கொஞ்சோண்டு சாறு இருந்தது, அதுவும் இன்னொரு அரை மூடியும் போட்டுக்கிறேன் நான். நிறைய போட வேண்டாம், லெமனு புளிப்பு ஏறிடும். அப்புறம் ஒரு கரண்டி தயிர் போட்டுக்கிறேன். ரெண்டையுமே ஒரு நிமிஷம் வதக்கிட்டிங்கனாக்கா அந்த தொக்கு வந்து அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம், இந்த மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா நீங்கள் சிக்கனை போட்டு வேக வச்சுக்கோங்க. நல்லா கிளறிக்கோங்க. நல்லா கிளறிட்டு இதில் கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை எல்லாத்தையுமே போட்டு அதையும் போட்டு கிளறிட்டு மூடிக்கோங்க. நடு நடுவில் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு முக்கால் பாகம் வெந்துருச்சுன்னா நம்ம அரிசியை போட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா ஃபுல்லாக வெந்துருச்சுன்னா பிரியாணி செஞ் செய்யும்போது கிண்டுவோம் பார்த்தீங்களா, அப்போ உடஞ்சி போயிடும். சூப்பராக இருக்குது பாருங்கள் இப்போ பார்க்கவே. மூடிக்குவாங்க, நடு நடுவில் கிளறிக்கலாம். அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். இந்த மாதிரி அடியில் நல்லா கிளறி விட்டுக்கணும். என்ன தான் நம்ம மாற்றி மாற்றி சமையல் பண்ணாலும், சாம்பார் காரக்குழம்புன்னு மாற்றி மாற்றி பண்ணாலும் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரே சாப்பாடு பிரியாணி. நிறைய பேரை பாருங்கள், உங்களுக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும் அப்படின்னா பிரியாணின்றவாங்க. முக்கால் பாகம் வந்து சிக்கன் வெந்துருச்சு. இப்போ வந்து ரைஸ் அது கூட போட்டுக்கிறேன். ரைஸை வந்து சீரக சம்பா அரிசி மூணு டம்ளர் அரிசி முக்கால் கிலோ கழுவிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருந்தேன். அந்த தண்ணியோடு போட்டிருக்கேன். அந்த ஒரு டம்ளர் தண்ணி அதில் இருக்குது. அது இல்லாமல் நம்ம தக்காளிலாம் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, தக்காளி தயிர்லாம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணி அதில் இருக்குது. இப்போ மூணு டம்ளர் அரிசிக்கு ஆறு டம்ளர் தண்ணி கொதிக்க வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதை ஃபுல்லாக ஊற்றக்கூடாது. ஒரு டம்ளராக மைனஸ் பண்ணிக்கோங்க. அஞ்சு டம்ளர் தண்ணி வரைக்கும் இதில் ஊற்றிக்கிறேன் நான். ஏன்னா இது ஏற்கனவே தண்ணி இருக்குது பாருங்கள். அதனால் அது ஃபுல்லாக ஊற்றுனீங்கன்னா ரைஸ் வந்து குழஞ்சி போயிடும். அதை பார்த்துக்கணும். நம்ம வதக்கி எல்லாமே பண்ணுற அந்த தண்ணியும் அதை அதில் மைனஸ் பண்ணிக்கணும். இது ஆறு டம்ளர் தண்ணி அஞ்சு டம்ளர் அளவுக்கு ஊற்றிட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்து வச்சுக்கிறேன். அரிசி ஒரு ஒரு சமயம் வேகலைன்னா மட்டும் இதை நம்ம லாஸ்ட்டில் சேர்த்து கிளறி வச்சுக்கலாம். இப்போ வந்து உடனே இவ்வளோ தண்ணியையும் போட்டுட்டோன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் சாதம் வந்து ரொம்ப குழஞ்சி போயிடும். நல்லா கிளறி விட்டு மூடிக்கோங்க. அது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். சைட் பை சைடு நமக்கு இன்னும் வேலை இருக்குது. தக்காளி பச்சடி பண்ணலான்னு இருக்கேன். ரெண்டு வானலில் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். இன்றைக்கி வந்து முக்கால் கிலோ தக்காளி எடுத்திருக்கேன். அரை கிலோ தான் எடுக்கலான்னு பார்த்தேன், கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. அதனால் இன்னும் ரெண்டு தக்காளி சேர்த்து போட்டு முக்கால் கிலோ அளவுக்கு இருக்கும் அது. அதை தனியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப கூழ் மாதிரி அரைக்க வேணாம், கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சாலே போதும். நெய் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் முந்திரி பருப்பு திராட்சை ரெண்டையுமே வறுத்து எடுத்துக்கிறேன். எதுக்கு இவ்வளோ வறுக்கிறீங்க அப்படின்னா பிரியாணிக்கு கொஞ்சம், ஸ்வீட் பச்சடிக்கு கொஞ்சம், தக்காளி ஸ்வீட் பச்சடி பண்ண போகிறோம், அதுக்கு கொஞ்சம்.
ஃபுல்லாகவே வறுத்து எடுத்து வச்சிட்டோன்னா இதை பிரியாணிக்கு போட்டு தம் வைக்கும்போது மேலே தூவிட்டு தம் வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். பிரியாணியில் கலந்து சாப்பிடும்போது ஒரு முந்திரி பருப்பு, ஒரு திராட்சை அப்படி வரும்போது சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இது சிக்கன் பிரியாணிக்கு மட்டும் இல்லை, மட்டன் பிரியாணிக்கும் போடலாம். அது மாதிரி வெஜிடபிள் பிரியாணிக்கு போடும்போது லாஸ்ட்டில் ஃப்ரூட்ஸ்லாம் போட்டு பிரியாணி பண்ணுவாங்களா, அப்பயும் போடலாம். அந்த நெய்லியே தக்காளியை நல்லா அரைச்சி இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. நடு நடுவில் பிரியாணியும் பார்த்துக்கிறேன் நான், பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், கிளறி தான் விட்டுட்ருக்கேன். இப்போ தக்காளியை ஊற்றிட்டு அதில் கொஞ்சமாக ஃபுட் கலர் போட்டுக்கிறேன். ரெட் கலர் போடுறேன் நான். ரெட்டு ஆரஞ்சு எது வேணால் போட்டுக்கோங்க. இந்த எடுப்பாக இருக்கும் கலரு. யாராவது கெஸ்ட்டு வர்றப்ப இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, பாராட்டிகிட்டே இருப்பாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும் அது. தக்காளி ஸ்வீட் பச்சடி எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். பாருங்கள், பிரியாணியும் இந்த பக்கம் ரெடி ஆகிடுச்சி. தண்ணிலாம் வத்திருச்சு பாருங்கள். சாதம் நல்லா முக்கால் பாகத்துக்கு மேலேயே வெந்துருச்சு. கரெக்டாக இருக்கும் இந்த சமயத்தில் தம் வச்சாக்கா. ரொம்ப சாதம் குழையாமல் கரெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். தண்ணி வந்து இந்த பபுள்ஸ் மாதிரி வரும் பார்த்தீங்களா, அந்த சமயத்தில் நீங்கள் வந்து தம் வச்சிங்கன்னா அந்த பிரியாணி வந்து அவ்வளோவா டேஸ்ட் இருக்காது. ஒரு தண்ணி பட்ட மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தண்ணி வற்றி இருக்கணும், அந்த மாதிரி போட்டுக்கோங்க. அது வரைக்கும் அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். இப்போ வறுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சை ரெண்டுத்தையுமே மேலே போட்டுக்கிறேன். மேலே போட்டுட்டு அப்படியே தம் வைக்க போகிறேன். தக்காளி வந்து வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இப்போ சர்க்கரையெல்லாம் போடக்கூடாது, ஏன்னா சர்க்கரை போட்டோன்னா தக்காளி வேகாது. நியூஸ் பேப்பர் வச்சு தம் போடுறது தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச மெத்தடு. ஏன்னு கேட்டிங்கனாக்கா இந்த நீராவி வரும் பார்த்திங்களா உள்ளேருந்து, அதில் தண்ணி வரும். அந்த தண்ணியெல்லாம் அந்த பேப்பர் இழுத்துக்கும், பிரியாணிக்குள்ளே போகாது தண்ணி. இதை வந்து தம்லேருந்து எடுக்கும்போது பாருங்களேன், அந்த பேப்பரே நனைஞ்சு போயிருக்கும். இந்த மாதிரி தான் நான் போட்டுருவேன். ரெண்டு பேப்பரை மடித்து போட்டு ஃபுல்லாக கட் பண்ணிவிடுவேன். ஏன்னா நெருப்பில் பட்டுரும் பார்த்தீங்களா, அதனால் கட் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுருவேன். மேலே ஒரு இடிக்கல் வச்சுருக்கேன். பதினஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு எடுத்தாக்கா பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடும். பாருங்க, தக்காளி பச்சை வாசனைலாம் போயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. தக்காளி வெந்ததுக்கப்புறம் சர்க்கரை போடுங்க. நல்லா ஒரு கப்பு நூற்றம்பது சர்க்கரைக்கிட்ட நான் போடுறேன், நூற்றம்பது கிராம் போடுறேன். ஏன்னா அந்த புளிப்பு இருக்கும் இல்லைங்களா தக்காளிக்கு, அது போகணும். ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கோங்க, அப்போ தான் அந்த ஸ்வீட்டை எடுத்து கொடுக்கும். நல்லா கிளறிக்குவாங்க. நல்லா கிளறிட்டு மூடிட்டு நடு நடுவில் கிளறிக்கிட்டே இருங்க, ஏன்னா அடி பிடிச்சிரும். நல்லா ஒரு ஜாம் பதத்துக்கு எடுத்துருங்க. பார்க்கும்போது தண்ணியாக இருக்கும், ஆனால் கொஞ்ச நேரம் ஆறினோடனே அப்படியே ஜாம் மாதிரி ஆகிடும். ரெடி ஆயிடுச்சு, தண்ணிலாம் போயிடுச்சு அதில். இப்போ வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பு, திராட்சை, ஏலக்காவும் சர்க்கரையும் நுணுக்கி வச்சுருந்தேன், அதையும் போட்டுக்கிறேன். அவ்வளோதான். இதை கிளறி ஒரு பக்கம் மூடி வச்சிட்டிங்கன்னா ஆற ஆற நல்லா திக்காயிடும். சூப்பராக இருக்குது பாருங்கள். பிரியாணி தம் உடச்சாச்சு பாருங்கள். அது அப்படியே அந்த பேப்பரே ஈரமாக இருக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் பிரியாணி.
சீரகச்சம்பா சிக்கன் பிரியாணி செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டில் கொத்தமல்லி தழை கட் பண்ணி போட்டு கரண்டியை உடனே சூடு சூடாக இருக்கும்போது பிரியாணிக்கு கரண்டியை போட்டு ரொம்ப கிளறக்கூடாது. லைட்டாக அப்படி எடுத்து விட்டிங்கன்னா அடியில் இருக்கிற ஆவிலாம் போயிடுச்சுன்னா உதிரு உதிராக வரும். அதுக்காக லைட்டாக அப்படி கிளறி மட்டும் விடுவேன் நான். அடியில் கரண்டி விட்டு லைட்டாக அப்படி தூக்கி விடணும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா உள்ளே இருக்கிற ஆவிலாம் கொஞ்சம் அப்படியே வெளியில் போயிட்டு அரிசி வந்து சாதம் வந்து உதிர ஆரம்பிச்சிடும். எந்த பிரியாணியாக இருந்தாலுமே இப்படி தான் பண்ணணும். பாஸ்மதி போட்டிருந்தாலும் சரி, சீரகச்சம்பா போட்டு பிரியாணி செஞ்சாலும் சரி, இப்படி லைட்டாக அப்படி எடுத்து விட்டு இப்படி உதிர்த்து விட்டுட்டிங்கன்னா உள்ளே இருக்கிற ஆவிலாம் வெளியில் போயிடும். சாதம்லாம் தனித்தனியாக உதிராக வந்துடும். தக்காளி பச்சடி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும் போட்டுட்டா சாப்பாடு ரெடி ஆகிடும். பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. அதை தூக்கி வச்சுட்டேன். ஒரு கரண்டி போட்டு கொஞ்சம் திறந்தாப்புல வச்சாக்கா கொஞ்சம் ஆறணும். உடனே சுட சுட எடுத்தோம்னா பிசு பிசுப்பாக இருக்கும். கொஞ்சம் ஆறிடுச்சுன்னா உதிர்ந்துடும். சிக்ஸ்டி ஃபைவ் பசஞ்சு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் ஃபுல்லாக போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். செம்மையாக இருக்கும். அரிசி மாவு போட்டு பாருங்களேன், ஒரு தடவை போட்டிங்கன்னா அப்புறம் விடவே மாட்டீங்க. அது ஒரு கோட்டிங் மாதிரி மேலே வந்துடும். அது என்ன பண்ணும், மொறு மொறுப்பாக இருக்கும். சிக்கனை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. இல்லைனாக்கா மேலே மட்டும் டக்குன்னு செவந்து போயிடும், உள்ளார சிக்கன் வேகாமல் இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் நல்லா இந்த பதமாக வேக வச்சுக்கோங்க. ரொம்ப நேரமும் கலர் மாறிடுச்சுன்னு வச்சுங்க, சிக்கன் வந்து ரப்பர் மாதிரி ஆகிடும். கடையிலலாம் சிக்ஸ்டி ஃபைவ் சா எடுத்துகிட்டு வந்து சாப்பிடும்போது, ஆர்டர் பண்ணி சாப்பிடும்போது எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த பதமாக எடுக்கும்போது தான் அந்த சாஃப்ட்னஸ் கிடைக்கும். மல்லித்தழை கட் பண்ணி கிண்ணத்தில் ரெடியாக வச்சுருக்கேன். அது மேலேயே இந்த பொரிச்ச சிக்கனை வச்சிடுறேன். கொஞ்சம் தான் கட் பண்ண மாதிரி இருந்துச்சு சிக்ஸ்டி ஃபைவ்க்கு, ஆனால் எவ்வளோ வந்துருச்சு பாருங்கள். இதுவே நிறைய இருக்குது, பிரியாணிக்கும் இருக்குது. ஒரு கிலோ சிக்கன் வாங்கினாக்கா சிக்ஸ்டி ஃபைவும் போட்டுக்கலாம், நம்ம பிரியாணியும் செஞ்சுக்கலாம். அடுத்த பேட்சும் போட்டு எடுத்துட்டேன். போடும்போதே கருவேப்பிலையும் போட்டு சிக்கன் முக்கால் பாகம் வேகும்போது கருவேப்பிலையை உருவி போட்டு அதையும் பொரித்து எடுத்துட்டேன். நல்லா குலுக்கி வச்சாச்சு. செம்மையாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி லஞ்சு செம்மையாக இருக்கும். எல்லாருக்கும் பிடிச்ச சிக்கன் பிரியாணி சிக்ஸ்டி ஃபைவ், அப்புறம் தக்காளி ஸ்வீட் பச்சடி போட்டிருக்கேன், அப்புறம் தயிர் பச்சடியும் போட்டிருக்கேன். எல்லாமே ரெடியாக இருக்குது பாருங்கள். கம கமன்னு சூப்பராக இருக்குது. இது மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நல்லா பசியோடு இருக்கும்போது இந்த மாதிரி சாப்பாடு கொண்டு வந்து வைக்கும்போது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.